அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் தஞ்சை வராகி அம்மனை இப்படி வழிபாடு செய்தால் போதும், வேண்டியது நிச்சயம் கிடைக்கும். தஞ்சை பெரிய கோயிலில் நிறைய சன்னதிகள் உள்ளது. ஆனால் வாராகி அம்மனுக்கு இருக்கும் தனி சன்னதி என்றுமே சிறப்பு வாய்ந்தது. அதற்கு முக்கிய காரணம் சோழ மன்னர்களின் வெற்றி தெய்வமாக வராகி அம்மன் விளங்கியதுதான். சோழ மன்னர்கள் எந்த செயலையும் தொடங்கும் முன்பு வராகிக்கு சிறப்பு வழிபாடு செய்வர். ராஜராஜ சோழன் வராகி அம்மனை வழிபட்ட பின்னரே எதையும் செய்வாராம். குறிப்பாக போருக்கு புறப்பட்டு செல்லும் போது வராகி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்திய பின்னர் தான் செல்வாராம். இதனால் வராகி அம்மன் சோழர்களின் வெற்றி தெய்வமானாள் என்று கூறப்படுகிறது. வராகி அம்மனின் சிறப்பு என்னவென்றால், சப்த கன்னியரில் ஒருவரான வராகி அம்மன் திருமாலின் வராக அம்சமாக கருதப்படுகிறார். வராகம் எனும் பன்றி முகத்தையும் 8 கரங்களையும் உடையவள்தான் இந்த வாராகி. இரு கரங்களில் தண்டத்தினையும் கலப்பையையும் கொண்டு கருப்புற நிற ஆடையுடுத்தி சிம்ம வாகனத்தில் அமர்ந்திருப்பார். வழிபடும் முறை குறித்து அங்கே உள்ள சிவாச்சாரியார் என்ன சொல்கிறார் என்றால், கொடிய ஏவல் பில்லி சூனியத்திலிருந்தும் காப்பாற்றுபவளாகவும், நினைத்த காரியம் நிறைவேற்றும் தெய்வமாகவும், திருமண தடைகள் விளக்கும் தெய்வமாக பக்தர்கள் மத்தியில் பிரசித்தி பெற்று விளங்குகிறார். அம்மனுக்கு கிழங்கு வகை உணவுகள் மிகவும் பிடிக்கும். சக்கரவள்ளி கிழங்கு போன்றவை, அதே போல பிச்சிப்பூ மற்ற வாசனை புஷ்பங்கள், மறிக்கொழுந்து இதையெல்லாம் அம்பாளுக்கு சாற்றினால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இதில் கோரை கிழங்கு என்ற ஒரு கிழங்கு, இது அம்மனுக்கு விசேஷமான ஒன்று. அதை அபிஷேகம் செய்யலாம் அல்லது நெய்வேத்தியமும் செய்யலாம். அதே போல கஸ்தூரி மஞ்சள் பொடியால் அபிஷேகம் செய்தால் கல்யாணம் நடக்கும் என்ற ஐதீகம் இருக்கிறது. என்ன சொந்தங்களே, தஞ்சை வராகி அம்மனுடைய சிறப்புகளை பற்றி இந்த வீடியோ வாயிலாக தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது கூடவே ஆன்மீக விஷயத்துல ஒளிஞ்சிருக்கிற அறிவியல் காரணங்களை பற்றி நாம கட்டாயம் தெரிந்துக்க கொள்ள வேண்டியது அவசியம் இல்லையா? அதனை தொடர்ச்சியாக பார்க்கலாம். வீட்டுல உள்ள பெரியவங்க சொல்ற ஒவ்வொரு ஆன்மீக அறிவுரையும் பின்னால் பல ஆயிரம் ஆண்டு கால அனுபவம் மட்டுமல்ல, அறிவியலும் கலந்திருக்கிறது. அவற்றை ஆராய்ந்து பார்த்தால் நம்மை வியக்க வைக்கும் பல விஷயங்கள் இருக்கும். கல்யாண வீட்டுல வாழை மரம், மாவிலை தோரணங்கள் கட்டுறோம். அதுக்கு காரணம் மங்களகரமான விசேஷ நாட்கள்ல கூடுற மக்கள் கூட்டங்கள்ல வெளிப்படக்கூடிய மூச்சு காற்றில் கார்பன் டை ஆக்சைடு மற்றும் வியர்வை அதிகமா இருக்கும். இதனால கூட்டத்துல மூச்சு திணறல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மாசுபட்ட காற்றை தூய்மைப்படுத்தி ஆக்சிஜன் நிரம்பிய நல்ல காற்றாக மாற்றி வழங்குபவை தான் வாழை மரமும் மாவிலையும். வெள்ளி செவ்வாய் வீடு முழுக்க சாம்பிராணி புகை போடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதற்கு சில அறிவியல் காரணங்கள் இருக்கு. பொதுவா வீட்டுல உற்பத்தி ஆகிற பூச்சி தொல்லை, கொசு தொல்லை நீங்கவும் நாம செய்யற இயற்கையான வழிமுறை தான் இது. சாம்பிராணி மனம் பல்வேறு விதமான பூச்சிகளையும் கொசுக்களையும் எதிர்க்கக்கூடிய வல்லமை கொண்டதுங்க.
வீட்டின் நிலைப்படியில மஞ்சள் தடவுவதற்கு காரணம், மஞ்சள் ஒரு கிருமி நாசினி, நல்ல கிருமி நாசின்னு சொல்லலாம். வெளியில வெவ்வேறு கிருமிகள் உள்ள இடங்களுக்கு சென்று திரும்பக்கூடிய நம்ம கால்கள் முதல்ல மிதிக்கிறது நம்ம வாசல் நிலப்படியே தான் இல்லையா? அங்க மஞ்சள் தடவப்பட்டிருந்தா அது கிருமிகளை உள்ளே வரவிடாம தடுத்து நோய் தொற்றுகளை தவிர்க்க வழிவகுக்கும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் இதை கடைபிடிக்க சொல்லியிருக்காங்க. அடுத்து பிள்ளையார் கோவில்ல தோப்பு கரணம் போடுறதுக்கும் காரணம் இருக்குங்க. தோப்பு கரணம் போடும்போது காதுகளை பிடிச்சுக்கிறதுனால முக்கிய அக்குபஞ்சர் புள்ளிகள் தூண்டப்படுது. இதனால மூளையோட நரம்பு மண்டல வழிகள்ல சக்தி வாய்ந்த மாற்றங்கள் நிகழுமா. இடது கையால வலது காதையும் வலது கையால இடது காதையும் பிடிச்சுக்கிட்டு உட்கார்ந்து எழும்போது மூளையோட இரு பகுதிகளும் பலனடையுதுங்க. இதே மாதிரி கோயில்கள்ல மூல விக்கிரகம் அமைந்துள்ள கருவறை ஒளி அலைகள் அதிர்வடையும்படி அமைஞ்சிருக்கு. மூல விக்கிரகத்திற்கு செய்யப்படுற அபிஷேக ஆராதனைகள், மந்திர உச்சரிப்புகள் விக்கிரகத்துல பட்டு அதிர்வடையுது. இது பக்தர்களுடைய உடல் உள்ளத்துல அமைதியை தருது. அபிஷேகத்தப்போ எதிர் மின்னோட்டமுடைய காற்றும் ஈரப்பதமுள்ள காற்றும் வெளியில வருது. இது இன்றைய விஞ்ஞானம் கூறும் உயிர் வாழ தேவைப்படும் மின் அலைகள்னு சொல்றாங்க. துளசி, மாவிலை, வேப்பிலை இது எல்லாத்தையுமே அந்த அதிக மின்னோட்டம் காணப்படுவதாக ஆய்வுகள் தெரிவிக்குது. துளசி தீர்த்தம் பலவித நோய்களை கட்டுப்படுத்துமாம். அதனாலதான் நம்ம தீர்த்தம் வந்து கொடுக்குறாங்க. ஆடையில செய்யப்படுற வழிபாடுகளையும் அறிவியல் ஒளிஞ்சிருக்கு. மேலும் கோவில்கள்ல அரச மரத்தை வலம் வர்றாங்க இல்லையா? இப்ப அரச மரத்தோட தாமிர சத்தும் மின்சார சக்தியும் காற்றின் மூலமாகவும் இலையின் கூர்முனை வழியாகவும் வலம் வருவோர் உடல்ல பாயுது. இது பெண்களுடைய கற்பத்துக்கு தடையா இருக்கிற கிருமிகளை அழிக்குது. அதனாலதான் அரச மரத்தை சுத்தி வர சொல்றாங்க குழந்தை இல்லாதவங்க. தவம் புரியும் புனிதமான மாதம் மார்கழி இல்லையா? அதிகாலையிலே எழுந்து குளிரையும் பொருட்படுத்தாம நீராடிட்டு இறைவனை வழிபடுறோம். மார்கழி மாதம் அதிகாலை நேரத்துல விஞ்ஞானிகள் குறிப்பிடுற ஓசோன் அப்படின்ற தூய பிராணவாயு காற்று வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த மண்டலத்துல அடர்த்தியா, அந்த தூய பிராணவாயு காற்று மண்டலத்துல அடர்த்தியா வரும். இது உயிர் வாழ்றதுக்கு, உடல் உறுப்புகள் உற்சாகம் பெறதுக்கு ரொம்பவே உதவும். அதனால மார்கழி மாதம் தவற விட்டுறாதீங்க. என்ன சொந்தங்களே, முன்னோர்கள் கடைபிடிச்சதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அறிவியல் உண்மைகளை வந்துட்டு நீங்க புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆன்மீக காரணமாக இருந்தாலும் இது ஒரு அறிவியல் காரணம். ஆமாங்க, நான் ஆன்மீகம்னு பார்த்தோம்னா நம்ம மனதிற்கு அது ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும், ஒரு நம்பிக்கை கொடுக்கும். அதே மாதிரி நம்ம அறிவியல் காரணங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதற்காக தான் இதை வந்து பயன்படுத்துறோம். அதாவது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, மூட நம்பிக்கை மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா? இது மூட நம்பிக்கையில இதுல பின்னாடி அறிவியல் காரணம், பலமான அறிவியல் காரணங்கள் ஒளிஞ்சிருக்கிறது தான் காரணம் இல்லையா? இன்னமும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சாணி தொளிப்பாங்க. அந்த சாணம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதே சமயம் நோய்களும் பரவாம இருக்கக்கூடியதுதான். சரிங்களா? மஞ்சள் எப்படியோ அதே மாதிரி சாணத்துக்குமே அந்த ஒரு பவர் உண்டுங்க. என்ன சொந்தங்களே, எந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க இன்னும் நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? சோ அந்த விஷயங்களை நம்ம கூட கமெண்ட் பாக்ஸ்ல பகிர்ந்துக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோல அதையும் பகிரலாம். சரிங்க சொந்தங்களே, இந்த ரெண்டு ஆன்மீக தகவல்களுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.